எல்லோரும் இணைந்து இந்த பிள்ளைகளுடைய திறன்களை விருத்தி செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தினால் ஒவ்வொரு மாதமும் கடைசி வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் ஒவ்வொரு பாடசாலைகள் அந்த மண்டபங்களை அவர்களுடைய கல்வி திணைக்களத்திடமிருந்து பெற்று அவர்களுடைய அனுமதியுடன் புத்தக கண்காட்சிகளை நடத்தி வருகிறோம்.
பொதுவாக ஒரு கண்காட்சியின் மூலமாக புத்தகங்களை பரவலாக்கி மா மாணவர்கள் மற்றது பொதுவாக எழுத்து ஆர்வம் மிக்கவர்கள், ஒரு அறிஞர்கள் ஆகியோர் வந்து எல்லா இடத்திலும் இருந்து வருபவர்கள் கூடும் ஒரு இடமாக நாங்கள் அந்த புத்தக கண்காட்சியை ஏற்பாடு செய்திருந்தோம்.
நான் பார்க்கின்ற போது ஒரு முக்கியமான விடயமாக தெரிகின்றது. அதாவது படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இந்த விடயங்கள் ஏராளமான பயன்பாடுகளை தரும்.
அதில் வந்து பொதுவாக புத்தகங்களுடன் சேர்த்து நூல் அறிமுக நிகழ்வுகளை ஏற்பாடு செய்து நடத்தும் ஒரு முறைமையை ஏற்பாடு செய்திருந்தோம்.
அது மட்டுமல்லாது அனைத்து வயது தரப்பினர்களுக்கும் இவ்வாறான இந்த புத்தக கண்காட்சி விடயங்கள் வந்து பயனுள்ளதாக இருக்கும்.
அதில் பொதுவாக ஈழத்தில் வருகின்ற புதிதாக வருகின்ற நூல்கள், அவற்றினுடைய அறிமுக நிகழ்வுகள், வெளியீடுகளை கூட செய்து அதன் மூலம் மற்ற புத்தகங்களையும் வந்து வாசகர்கள் அறிந்து அதை வந்து கொள்வனவு செய்யும் முறை ஒன்றும் ஏற்பாடு செய்து செய்து நடத்தி வருகின்றோம்.
எனவே ஒவ்வொருவரும், அதாவது தமிழராக பிறந்த ஒவ்வொருவரும், யாழ்ப்பாணத்தில் தற்போது வசிக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் இந்த புத்தக கண்காட்சிக்கு மட்டுமல்லாது இந்த அமைப்பினரோடு சேர்ந்து இயங்க வேண்டிய ஒரு சூழல் தான் தற்போது இருக்கின்றது. முக்கியமான விஷயம், நல்ல விஷயம். மேலும் வளர வேண்டும் என்று நானும் விரும்புகிறேன்.